வணக்கம். நாங்கள் இன்றைக்கி பொல் ரொட்டி என்று செய்ய போகிறோம். பொல் ரொட்டின்னு சொல்கிறது ஸ்ரீலங்காவில் வந்து சிங்கள ஆட்கள் வந்து அவியல் பொல் ரொட்டின்னு சொல்கிறது தேங்காய் பூ போட்டு செய்கிறது. நாங்கள் தேங்காய் பூ ரொட்டின்னு சொன்னால் நீங்கள் விரும்பி பார்க்க மாட்டீங்க. பொல் ரொட்டி என்று அவங்களோட பேர்லேயே அதை அழைப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் கோதுமை மாவு. முதல்ல 1 கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். இதுக்கு ஒரு பாதி தேங்காய் பூ, ஒரு 4-5 வெங்காயம். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் இதுக்கு சுவையாக கூட்டும். சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் எனக்கு இன்று கடைக்கு சென்று வாங்க முடியாத காரணத்தினால நான் பெரிய வெங்காயத்தை சேர்க்கிறேன். சிறிய வெங்காயம் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு சுவை அதிகமாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, எண்ணெய், பெருஞ்சீரகம், தேவையான அளவு தண்ணீர். இவை அனைத்தையும் நாம் இந்த மாவுக்குள்ளே இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ நாங்கள் இந்த மாவுக்குள்ளே எப்படி சேர்க்குறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான அளவு உப்பை முதல் நாங்கள் சேர்ப்போம். இதுக்கு வந்து எனக்கு கையில் எடுத்து பழகினபடியால் நான் கையில் போட்டு போடுறேன். தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த தேங்காய் பூ, வெட்டி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம் சுவைக்காக. அந்த செய்யும் பொழுது அதனுடைய வாசம் சாப்பிட தூண்டும், உங்களை சாப்பிட வாங்க அழைக்கும். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் எண்ணெய் விட்டால் போதும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பட்டர் பாவிக்கலாம். இப்போ நாங்கள் இதை முதல்ல தண்ணி விடாமல் சேர்க்க போகிறோம். ஏனெனில் தண்ணி நாங்கள் முதலே விட்டோம்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து நீர்ப்பற்று கூடிவிடும். அப்போ வெங்காயத்தில் உள்ள தண்ணீர், பச்சை மிளகாயில் உள்ள தண்ணீர் எல்லாம் சேர்ந்து மா ஓரளவுக்கு சேர்ந்து வருவார். அதன் பின்னர் தான் தண்ணீரை சேர்க்க வேண்டும். நன்றாக சேர்த்துக்கொள்ள வேண்டும்.
தேங்காய் பூ அதிகமான அளவு சேர்க்கலாம் விரும்பினால். நாங்கள் குளிர் பிரதேசத்தில் இருக்கிறபடியினால பாதி தேங்காய் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் வேறு வேறு இடங்களில் இருப்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு தேங்காய் சுவை அதிகம் வேண்டும் என்று விரும்பினால் ஒரு தேங்காய் கூட சேர்த்துக்கொள்ளலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீரை விட்டு சேர்க்க வேண்டும். நாங்கள் இந்த மாவை இந்த பதத்துக்கு குழைச்சி எடுத்திருக்கிறேன். அந்த எல்லாவற்றையும் உங்களுக்கு காட்டி கொண்டு இருந்தால் நேரம் போகும் என்பதற்காக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இது வந்து இந்த பதத்துக்கு நீங்கள் இப்படி தொட்டால் இப்படி உள்ளே போய் கையில் ஒட்டாத பதத்துக்கு வர வேண்டும். ஒரு மணி நேரம் இப்படியே ஒரு பாத்திரத்தால் மூடி வச்சுட்டு இப்போ நாங்கள் திரும்ப சுடுறதுக்காக வந்திருக்கிறோம். இதை வந்து தட்டு முறை சாதாரண Rotti மாதிரி இல்லாமல் சிறிய சிறிய உருண்டைகளாக எடுத்து உள்ளங்கையில் சிறிய வட்டமாக தட்டிக்கொள்ள வேண்டும். சிறிய சிறிய வட்டமாக, சிறிதளவு தடிப்பமும் இருக்க வேண்டும். ஆக மெல்லியதாக எடுக்காமல் இப்படி எடுக்க வேண்டும். இப்போ நாங்கள் அடுப்பில் இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். மிதமான சூட்டில் கேஸ் அடுப்பில் நெருப்பில் செய்யும்போது இதுக்கு சுவை அதிகமாக இருக்கும். உங்களோட கரண்ட் அடுப்புகளில் ஹாட் பிளேட்ஸில் செய்யல அந்த டேஸ்ட் வந்து மாறுபடுது. உங்களுக்கு உரைப்பு கூட தேவையாக இருந்தால் பச்சை மிளகாய் 4-5 சேர்த்துக்கொள்ளலாம். நான் ஒரு 3 மிளகாய் மட்டுமே சேர்த்திருக்கிறேன். இறுதியில் ஒரு சிறிய டிப்ஸுக்காக காத்திருங்கள். ரொட்டியை இதில் வச்சு கையால் இது சரியான வட்டமாக வர வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட சுவைக்கு வராது. இதில் வச்சு இப்படி தட்டி உடனுடனே திருப்பி விடுங்க. தொடர்ந்து ஒரே பக்கம் விட்டீங்கன்னா அது வந்து ஹார்டாக வந்துடும், கடினமாக இருக்கும் கடிப்பதற்கு. 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா இப்படி திரும்ப திரும்ப போட்டுக்கொண்டு இருக்கும்.
மத்திய இடத்துல இலங்கையில் மத்திய பிரதேசத்தில் இருக்கிற எல்லா மலைநாட்டு பகுதிகளில் இருக்கிறவர்களுக்கு இது நன்கு தெரிந்திருக்கும். சிறு பிள்ளைகளுக்கு இதோட நீங்கள் லீக்ஸ் சேர்க்கலாம், கருட் சேர்க்கலாம், பீட்ரூட் சேர்க்கலாம், உங்கள் விருப்பம். ஆனால் எது சேர்த்தாலும் சேர்த்ததுக்கு பின்னர் தண்ணீர் சேர்க்க வேண்டும். சிறு பிள்ளைகள் எல்லாம் இதை விரும்பி உண்பார்கள்.